தபால் ஊழியர்கள் நாளை முதல் பணி புறக்கணிப்பு. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். ஹர்த்தாலுக்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டும். வலிமேற்கு தவிசாளர் கோரிக்கை. தமிழர்களை இலக்கு வைத்து RAW-வின் முக்கிய திட்டம். தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியினர் நாளை முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். நாளை மாலை 4 மணி முதல் குறித்த ஊழியர்கள் தமது சேவையிலிருந்து விலகி பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு, நிர்வாக அலுவலகம் மற்றும் கணக்காய்வு அலுவலகங்களில் ஊழியர்களின் பணியை ஆரம்பிக்கும் நேரம் மற்றும் வெளியேறும் நேரம் என்பவற்றை கைவிரல் அடையாள இயந்திரங்களில் பதிய வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் எவ்வாறு பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளனர். அதன்படி நாளை மாலை 4 மணிக்கு கொழும்பு மத்திய தபால் பரிமாற்றத்தின் ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளனர். பின்னர் நாளை நள்ளிரவு 12 மணி முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களில் உள்ள ஊழியர்கள் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி அறிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகளின் தவறான நடத்தைகளை முறைப்பாடளிக்க அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீஸ் மா அதிபர் அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்கு புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது. குற்றங்கள் மற்றும் பல்வேறு பிரச்சினைக்குரிய சூழ்நிலைகளின் போது பொதுமக்களுக்கு அறிவிப்பதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி 0718598888 என்ற புதிய வாட்ஸ்அப் இலக்கம் கடந்த 13ஆம் தேதி முதல் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இலக்கம் ஊடாக நேரடியாக போலீஸ் மா அதிபருக்கு குறுஞ்செய்தி அனுப்பவும் காணொலிகள் மற்றும் படத்தொகுப்புகளை அனுப்புவதற்கு மாத்திரமே பயன்படுத்த முடியும். அழைப்புகளை மேற்கொள்ள அனுமதிகள் வழங்கப்படவில்லை. பொதுமக்கள் போலீஸ் அதிகாரிகளின் தவறான நடத்தைகள் குறித்து கவலைப்பட்டால் அல்லது அவர்கள் பொதுமக்களுக்கு சரியான சேவையை வழங்கவில்லை என்றால் அவர்கள் அந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்தியை அனுப்ப முடியும். போலீஸ் அதிகாரிகளும் இந்த இலக்கத்தினூடாக தங்கள் பிரச்சனைகள் மற்றும் தகவல்கள் தொடர்பாக தகவல்களை வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இராணுவத்தின் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையில் அனைத்து தரப்பினரும் ஹர்த்தாலுக்கு பூரண ஆதரவு வழங்க வேண்டும் என வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் சஜேந்தன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே காலாகாலமாக இராணுவத்தின் அச்சுறுத்தல்கள் காணப்படுகின்றது.
இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி மக்களுக்கான நீதியான விசாரணைகள் நடைபெறவும் இல்லை. அதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டதாக தெரியவில்லை. இது எவ்வாறு இருக்கையில் சென்ற வாரம் முல்லைத்தீவு முத்து ஐயங்காட்டிலே ஒரு குடும்பஸ்தரின் கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அந்த குடும்பஸ்தர் ஏதாவது தவறு இழைத்திருந்தால் கூட அவரை போலீசாரிடம் ஒப்படைத்து அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். தண்டிப்பதற்கு இராணுவத்தினருக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அவரது மரணத்துக்கு காரணமான இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட நீதியான விசாரணைகள் இடம்பெறுமா என்ற சந்தேகம் தமிழ் மக்களிடத்தே காணப்படுகின்றது. இந்த பிரச்சினை தென்னிலங்கையில் ஏற்பட்டால் அங்கு பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கும். அண்மை காலமாக அகலப்படும் செம்மணி மனித புதைக்குழியில் 180க்கு அண்மித்ததான மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது தொடர்பான சர்வதேச விசாரணைகள் இடம்பெறுமா அல்லது அந்த விடயங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்படுமா என்ற சந்தேகம் எங்களுக்கு உள்ளது. 400 தொடக்கம் 600 பேர் வரை கொலை செய்து புதைத்ததாக கெரசாந்தி கொலை வழக்கு குற்றவாளியான இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராயபக்ச கூறியுள்ளார். அந்த வகையில் மொத்த ஐயங்கட்ட கொலை சம்பவத்தையும் இந்த இராணுவமே செய்துள்ளதாக எமக்கு வலுவான சந்தேகம் எழுந்துள்ளது. இனிமேல் எவ்வாறான சம்பவங்கள் இந்த நாட்டிலே இடம்பெறக்கூடாது என்பதற்காகவும் இராணுவ அதிகரிப்புக்கு எதிராகவும் எதிர்வரும் 18ஆம் தேதி வடக்கு கிழக்கில் ஹர்த்தால் கடைபிடிக்கப்பட உள்ளது. எனவே வர்த்தக சங்கம், உணவகங்கள், பேருந்து உரிமையாளர் சங்கம், முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கம் போன்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் இந்த ஹர்த்தாலுக்கு ஆதரவு தர வேண்டும் என தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட ரீதியில் இந்தியாவின் ரோ அமைப்பும் இலங்கையின் முன்னாள் தமிழின படுகொலையாளிகளும் சேர்ந்து ஒரு சர்வதேச வலை சதியொன்றினை மீண்டும் பின்னிக் கொண்டிருக்கிறார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். முன்னாள் கடற்படை அட்மிரல் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் அரசியல் கட்சி ஒன்று எதிர்ப்பு தெரிவித்து மனு ஒன்று கையளித்தது. இது தொடர்பில் தனது சமூக ஊடக பக்கத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது திருகோணமலையில் கொல்லப்பட்ட தமிழ் மாணவர்களுக்கான வழக்கில் கடற்படை அட்மிரல் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் பொய்யான காரணங்களை கூறி அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிங்கள அரசியல் கட்சி ஒன்று ஜனாதிபதியிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளது. இது பழிவாங்கும் செயல் என்று அந்த கட்சி வெளிப்படுத்துகின்றது. அரகலய ஆர்ப்பாட்டத்தின் போது கோட்டபாயாவை பாதுகாத்தார் என்பதற்கான பழிவாங்கும் செயற்பாட்டையே அரசாங்கம் செய்வதாக அந்த கட்சி கூறுகின்றது. இதனாலேயே அவர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீண்டும் தமிழீழ விடுதலை புலிகள் உருவாக்கப்படுவதாக அதற்கு அனுர அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் உதவி செய்வதாக இந்த அரசியல் கட்சி குற்றம் சாட்டுகிறது என தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அர்ஜுனா, இதன் பின்னணியில் தான் அண்மையில் மீண்டும் தேசிய தலைவரை மறக்க செய்து அடுத்த தலைவரை கொண்டு வந்து சுவிசிலும் திட்டமிட்ட ரீதியில் இந்தியாவின் ரோ அமைப்பும் இலங்கையின் முன்னாள் தமிழின எதிர்ப்பாளர்களும் சேர்ந்து ஒரு சர்வதேச வலை சதி ஒன்றினை பின்னிக் கொண்டிருக்கின்றார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
மது போதையில் வாகனம் செலுத்திய ஒருவரை கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதுக்க போலீஸ் நிலையத்தின் அதிகாரிகளை அச்சுறுத்தி தாக்குதல் நடாத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் சீதாவாக்கை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரின் தாக்குதலில் காயமடைந்த பாதுக்க போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி தற்போது கோமகம ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். நேற்று பிற்பகல் பாதுக்க மாவத்தகம பகுதியில் முச்சக்கர வண்டியில் கார் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியது. இதனை அடுத்து பாதுக்க போலீசார் காரின் சாரதியை கைது செய்ய நடவடிக்கை எடுத்ததுடன் விபத்துக்குள்ளான காரையும் கைப்பற்றினர். காரின் சாரதி கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாதுக்க போலீஸ் நிலையத்துக்கு சென்ற சீதாவாக்கை முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் அங்கிருந்த போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் போலீசாரை தாக்கிய நிலையில் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் அவரை சிறைக்கு அழைத்து சென்றிருந்தனர். இதனை அடுத்து உடல்நலக் குறைவினால் தமக்கு சிறையில் தங்கியிருக்க முடியாது என முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் அறியப்படுத்தியதை தொடர்ந்து அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். உலகில் முதன்முறையாக நடத்தப்படும் மனித உருவ ரோபோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் சீனாவின் பீஜிங் நகரில் ஆரம்பமாகியுள்ளது. நேற்று முதல் இடம்பெறும் இந்த போட்டிகள் நாளை வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, பிரேசில், ஜப்பான் உள்ளிட்ட 16 நாடுகளைச் சேர்ந்த 280 அணிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட ரோபோக்கள் பங்கேற்றுள்ளன. தடகளம், கால்பந்து, குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக்கல் உள்ளிட்ட 26 விளையாட்டுகளில் அவை போட்டியிடுகின்றன. உலகிலேயே மனித உருவ ரோபோக்கள் மட்டுமே பங்கேற்று நடைபெறும் முதல் விளையாட்டு இதுவென்பது குறிப்பிடத்தக்கது.